அகமதாபாத்திலிருந்து லண்டனை நோக்கி புறப்பட்டிருந்த விமானம் திடீரென விழுந்து விபத்துக்குள்ளானது. இதில் 242 பயணிகள் இருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. விபத்து தொடர்பான தகவல் கிடைத்த உடனே மீட்பு படையினர் அவசரமாக சம்பவ இடத்துக்கு சென்றுள்ளனர். பயணிகளின் நிலை பற்றி விரைவில் மேலதிக தகவல் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குஜராத்தின் அகமதாபாத்திலிருந்து லண்டனை நோக்கி புறப்பட்ட ஏர் இந்தியா நிறுவனத்தின் போயிங் 787 ட்ரீம் லைனர் விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே திடீரென விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விமானத்தில் 230 பயணிகளும் 12 பயனாளர்களும் மொத்தம் 242 பேரும் இருந்ததாக கூறப்படுகிறது. மதியம் 1:30 மணிக்கு புறப்பட்ட விமானம் அகமதாபாத்தை கடந்த சில நிமிடங்களிலேயே அருகிலுள்ள கிராமம் ஒன்றின் அருகே தரையில் விழுந்தது. சம்பவ இடத்திற்கு மீட்பு குழுவினர் விரைந்து சென்றுள்ளனர். அந்த பகுதியில் அதிக அளவில் கரும்புகை இருப்பதால் பரபரப்பான சூழ்நிலை நிலவுகிறது. பயணிகளின் நிலை குறித்து இன்னும் அதிகாரப்பூர்வமான எந்த தகவலும் தெரியவில்லை. விமான விபத்தின் விளைவாக அந்த பகுதி முழுவதும் கரும்புகை பரவியுள்ளது. உடனடியாக தீயணைப்பு வீரர்கள், 90 பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்பு படையினர், ஆம்புலன்ஸ் மற்றும் மருத்துவ குழுக்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். இந்நிலையில் மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம் மோகன் நாயுடு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளார். மீட்பு நடவடிக்கைகள் மற்றும் மருத்துவ உதவிகளை விரைவுபடுத்தும் வகையில் அதிகாரிகளுக்கு அமித்ஷா நியமனங்கள் வழங்கியுள்ளார். மேலும் விமானம் விழுந்ததையடுத்து குஜராத் மாநில உயர் அதிகாரிகளுடன் அவர் அவசர ஆலோசனைகளில் ஈடுபட்டுள்ளார். விபத்துக்குள்ளான விமானத்தில் குஜராத் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி பயணித்ததாக தகவல் வெளியாகியுள்ளன. தற்பொழுது விமானத்திலிருந்து பயணிகள் மீட்கப்பட்டு வருகிறார்கள். மீட்கப்பட்டவர்களுக்கு அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அனுப்பி சிகிச்சை வழங்கப்பட்டு வருகின்றன. விமானம் குடியிருப்பு பகுதிகளுக்கு அருகே விழுந்ததால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என பயம் நிலவுகிறது. விபத்து சம்பந்தமான தகவல் கிடைத்ததும் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம் மோகன் நாயுடு அகமதாபாத் நோக்கி உடனடியாக புறப்பட்டுள்ளார். அருகிலுள்ள கிராம மக்கள் ரெஸ்கியூ முயற்சிகளில் ஈடுபட்டு வருவதால் மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பயணிகளின் நிலைமை குறித்து தெளிவான தகவல் எதுவும் இல்லாத நிலையில் மீட்பு நடவடிக்கைகள் மிகுந்த அவசரத்துடன் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
சம்பவ இடத்தில் பெரும் பரபரப்பு நிலவுகிறது. மீட்பு பணிகள் முழுமையாக முடிந்த பின்புதான் விபத்துக்கான காரணம் தெளிவாக தெரிய வரும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறிப்பிடத்தக்க விஷயமாக இந்த விமானம் முன்னதாகவே டெல்லியில் இருந்து அகமதாபாத் வந்திருந்தது. குஜராத்தில் நடந்த விமான விபத்து தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மாநில முதல்வர் பூபேந்திர பட்டேல் மற்றும் போலீஸ் கமிஷனருடன் தொலைபேசியில் பேசினார். விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்க மத்திய அரசு தயாராக இருப்பதாக அவர் உறுதிப்பட தெரிவித்தார். முதல்வர் பூபேந்திர பட்டேல் மீட்பு பணிகளை மிக விரைவாக முடிக்க அதிகாரிகளுக்கு கடும் உத்தரவுகளை வழங்கியுள்ளார். மேலும் காயமடைந்தவர்களுக்கு உடனடியாக மருத்துவ சேவைகள் வழங்கப்படுவதை உறுதி செய்ய தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மத்திய அரசு குஜராத் அரசுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்கும் என உறுதி அளித்துள்ளது. இதன் மூலம் மீட்பு பணிகள் மேலும் வேகமாக நடைபெற வாய்ப்புள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவசியமான மருத்துவ சேவைகள் உடனடியாக வழங்கப்படும் எனவும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் விபத்தின் காரணம் குறித்து முழுமையான விசாரணை நடத்த மத்திய அரசு ஒத்துழைக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.